கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அநேக பெண்களுக்கு ஒரு கேள்வி உண்டு, பியூட்டி பார்லர்ல போய் பியூட்டிஃபுல்லா ஹேர் டூ பண்ணிக்கலாமா, நிறைய கோல்ட் ஜுவல்ஸ் போட்டுக்கலாமா, விலையுயர்ந்த வஸ்திரங்களை தரிக்கலாமான்னு. ஆனா பேதுரு தனது முதலாவது நிருபம் 3வது அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து சொல்றாரு, இவை எல்லாம் புறம்பான அலங்கரிப்பு. கர்த்தர் கொடுத்த இந்த சரீரத்துல நம்ம எக்ஸ்ட்ராவா எதெல்லாம் ஆட் பண்றோமோ அதெல்லாம் பேதுரு சொல்றாரு புறம்பான அலங்கரிப்பு, அவுட்வர்ட் அடார்ன்மெண்ட் அப்படின்னு சொல்றாரு. இந்த புறம்பான அலங்கரிப்பு நமக்கு அலங்காரமாய் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. ஏன்னா இது தேவனிடத்தில் நம்பிக்கை இல்லாதவர்களுடைய அலங்கரிப்பு. பரிசுத்த ஸ்திரீகள் சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியை தரித்து கொண்டு தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாய் தங்களுடைய புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. தேவனுடைய பார்வையில் மலிவான மதிப்பற்ற அலங்கரிப்பு, அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி அதுவே நமக்கு அலங்காரமாய் இருக்கணுமா? நம்மிடத்தில் காணப்படுகிறதா அந்த விலையேற பெற்ற குணம்? சோ வேதம் எங்கேயுமே சொல்ல, நீங்க என்ன வேணா, நீங்க எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்னு. உலகத்தார் எப்படி வேணா இருக்கலாம், நமக்கு இல்ல. இருதயத்தில் மறைந்திருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. அதுதான் பரிசுத்த அலங்காரமாய் அவர் பார்க்கிறார் தேவனாகிய கர்த்தர். தேவனிடத்தில் நம்பிக்கையாய் இருக்கிறவர்களிடத்தில் காணப்படுகிறதான இந்த பரிசுத்த அலங்காரம் இதுதான் தேவனுக்கு பிரியமானது, விலையேற பெற்றது. புறம்பான அலங்கரிப்போ தேவனுடைய பார்வையில் மலிவானது, மதிப்பற்றது. தேவன் பேரில் நம்பிக்கையா இல்லாதவர்களுடைய அலங்கரிப்பு, புருஷர்களுக்கு கீழ்ப்படியாதவர்களுடைய அலங்கரிப்பு, அழிந்து போகிற அலங்கரிப்பு. தேவனுடைய பார்வையில் இந்த விலையேற பெற்ற இருதயத்தில் மறைந்திருக்கிற இந்த குணத்தை நாம் எல்லாரும் சுதந்தரித்துக் கொள்வோம். பெண்களாகிய நாம் சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியை சுதந்தரித்துக் கொள்வோம். நம்ம ஆபிரகாமின் சந்ததி ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள், பரிசுத்த ஸ்திரீயாகிய சாராளின் பிள்ளைகள். அதனால சின்ன சின்ன காரியங்கள்ல நம்ம தவற விட்டு அந்த சுதந்திரத்தை நம்ம இழந்து போயிடக்கூடாது. அன்பானவர்களை, தேவன் தாமே நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வார் வசனத்தின்படி நடக்க. ஆமேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.